இருந்தார். அப்பொழுது குந்தி என்று பெயர் வைத்து இருக்கின்ற நேரத்திலே அப்பொழுது ஒரு சோதனை குந்தி போஜ மன்னனுக்கு வந்தது. என்ன சோதனை தெரியுமா? துர்வாசமா முனிவர் வந்தே அவர் குந்தி செய்தார் தொண்டே. துர்வாச முனிவர் குந்தி செய்தார் தொண்டே. அதலால் மனமாகினே, ஆதலால் மனமாகினே, அளித்தார் மந்திரம் வைத்தே. அப்படி குந்தி போதன் இடத்திலே இருக்கக்கூடிய குந்தி தேவி இடத்திலே தூர்வாச மாமுனிவனானவர் வந்தார். மன்னா, குந்தி போஜ மன்னா, உன்னுடைய நாட்டில் சதுர்மாத விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். சதுரென்றால் நான்கு, மூணு மாதத்திற்கு ஒரு பூஜை செய்ய வேண்டும். அதற்கு எனக்கு பணிவிடை வேலை செய்வதற்கு ஒரு ஆள் தேவை என்று கேட்டார். உடனே குந்தி போத மன்னனானவர் என்ன தெரியுமா தெரிவித்தார்? சுவாமி, எனக்கோ பெண் பிள்ளை தான் இருக்கிறது, ஆண் பிள்ளை கிடையாது, வேறு யாராவது அனுப்பி வைக்கிறேன் என்று தெரிவித்தார். உடனே தூர்வாச முனிவனார் என்ன தெரியுமா தெரிவித்தார்? மன்னா, உன்னிடத்திலே இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, எனக்கு பணிவிடை வேலை செய்தால் போதும், ஓராண்டு காலம் சதுர்மாத விரதம் அனுஷ்டிக்க வேண்டும் என்று தெளிவாக எடுத்துரைத்தார். உடனே முனிவர் சாபம் தந்து விடுவார் தன்னுடைய நாட்டுக்கும் தன்னுடைய தந்தைக்கும் என்று எண்ணம் கொண்டு என் தாயானவள் குந்தி தேவி சிறிய வயதிலே ஓடோடி வந்தார். சுவாமி, உங்களுக்கு நான் இந்த ஓராண்டு காலம் பணிவிடை வேலை செய்கிறேன் என்று ஒப்புக்கொண்டார். உடனே குந்தி போஜன் மன்னனானவர் என்ன தெரியுமா தெரிவித்தார்? பெண்ணே, நீயோ சிறிய வயதாக இருக்கிறாய், முனிவரோ தவத்திலே அமரப் போகிறார். அன்னவருக்கு ஏதாவது தவறாக பணிவிட வேலை செய்து நீயோ சாபம் பெற்று விட்டாய், என்னுடைய குலம் அழிந்துவிடும் என்று மனதில் கருத்தில் கொண்டு வேண்டாம் என்று தெரிவித்தார். உடனே குந்தி தேவியானது என்ன தெரியுமா தெரிவித்தது? அப்பா, இந்த முனிவருக்கு நான் பணிவிடை வேலை செய்கிறேன், அப்படி செய்யவில்லை என்றால் உங்களுக்கும் நம்முடைய நாட்டுக்கும் சாபத்தை தந்து விடுவார் என்று தெரிவித்தது. உடனே ஓராண்டு காலம் குந்தி தேவி முனிவருக்கு பணிவிடை வேலை செய்தது. எப்படி என்றால், அந்த பூஜைக்குண்டான பொருள் ஜலம் வேண்டும் என்று முனிவர் மனதிலே எண்ணம் கொண்டார். ஜலம் அங்கே இருக்குமா? மலர் வேண்டும் என்று தெரிவித்தார். உடனே மலர் அங்கே இருக்குமா? குறிப்பறிந்தை பணிவிடை வேலை செய்தது என்னுடைய தாயான குந்தி தேவி. அப்படி குறிப்பறிந்து பணிவிடை வேலை செய்ததா முனிவர் என்ன தெரியுமா சொன்னார்? இந்த பெண்ணுக்கு ஏதாவது சாபத்தை தரலாம் என்று நினைத்தார். குறிப்பறிந்த வேலை செய்து செய்திருக்கிறது. பிற்காலத்திலே இந்த பெண்ணுக்கு என்ன நடக்கும் என்று ஞானத்தால் அறிந்தார். அப்படி ஞானத்தால் அறிந்தாரே, பிற்காலத்திலே நம் போன்ற முனிவரால் இந்த பெண்ணுக்கு புத்திர பாக்கியம் கிடையாது என்று கருத்திலே எண்ணம் கொண்டு ஐந்து மணியங்களை எடுத்து அதற்கு மந்திர உபதேசம் செய்து அந்த பெண்ணிடத்திலே கொடுத்தார். குந்தி, நீ இந்த மந்திரத்தை எந்த ஒரு தேவனை நினைத்து ஒரு மணியங்களை எடுத்து போடுகிறாயோ அந்த தேவன் உன் கண் எதிரே வந்து நிற்பார் என்று தெரிவித்து ஐந்து மணியங்களை குந்தி இடத்திலே கொடுத்தார்.
இப்படி பாரு, எண்ணெய் ஊற்றுந்தா.
அப்படி கொடுத்து விட்டு தூர்வாச முனிவரானவர் சென்று விட்டார். என்னுடைய தாய்க்கோ ஐந்து வயது. சைலண்ட். என்னுடைய தாய்க்கோ ஐந்து வயது. ஐந்து வயதா இருக்கும் போது ஒரு நாள் பௌர்ணமி இரவு மேல் மாடியில சென்றது. இன்றைய தினமோ முழு சந்திர நிலவு, பௌர்ணமி தினம். இந்த தினத்திலே இந்த நள்ளிரவிலே சூரியன் வருவாரா என்று தூர்வாச குடு தூர்வாச கொடுத்த ஐந்து மணியங்களிலே ஒரு மணியங்களை எடுத்து தூர்வாசர் சொன்ன மந்திரத்தை உபதேசம் செய்தது. எப்படி தெரியுமா? கண்ணியில் குந்திதேவி கண்ணியே குந்தி கவனித்தால் பருதி தன்னில் வண்ணமாய் கதிரோன் தான் வந்தே தன் வளர்ப்பினால் ஆழ்ந்த போது மன்னனாய் உதித்த பாதமிலே மன்னனாய் உதித்த பாதமிலே என் மாதாவும் பங்கப்பட்டு என்னையும் பேரையில் வைத்தே அவள் எகிட செய்தாளாச்சு. சுபோதய சுபோதய.